மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் பெண்கள் கல்லூரியில் வீரதீர சூரன் படத்திற்கான ப்ரமோஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் படத்தின் இயக்குநர் அருண்குமார், கதாநாயகன் விக்ரம், கதாநாயகி துஷாரா விஜயன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பேசினர். மேடையில் உற்சாகம் காட்டிய நடிகர் விக்ரம் பாடல் பாடி, நடனமாடி மாணவிகளை மகிழ்ச்சிப்படுத்தினார்.
ஏன்னா எல்லாரும் இப்போ வந்து இந்த லவ் ஃபெயிலியருக்கு தாடி வளர்க்குறாங்கல்ல, அது மாறிடுச்சு. இப்போ வந்து லவ் பண்றதுக்கு தாடி வளர்க்குறாங்க.
தாடி, ஓகே சார்.
எல்லா படத்தையும் பாத்தீங்களா, இதுலயும் தாடி, தங்கலான்லயும் தாடி, பொன்னியின் செல்வன்ல தாடி, கோபுரால தாடி, மகான்ல தாடி.
Correct, okay.
I become a daddy.
Chintamani தேட்டரில் தூள் பார்த்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. டிக்கெட் கிடைக்காம கியூல நின்று பயங்கரமா பார்த்து வளர்ந்த பையனா இன்னைக்கு அவரை டைரக்ட் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு I thank you sir.
எனக்கு சாமி படத்துல சியான் சாரும் த்ரிஷா மேமும் இதே மாதிரி தான் நானும் ஒரு ஃபேன். அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா படம் இருக்கும். செம ராவா, மாசா, ஆக்ஷன், ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும். கண்டிப்பா நாங்க எல்லாரும் உங்க ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிருவோம்.